ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மனோஜ் ரோகிணியும் பாட்டிக்கு நவரத்ன மாலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டாங்க. ரோஹிணி வந்து நான் பாட்டிக்கு மேக்கப் போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜயா வந்து அண்ணாமலை சட்டை போயிட்டு உங்கள் அம்மாவுக்கு நம்ம என்ன வாங்க போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. நீ ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் கேட்குறாரு. ஆமாம், பின்ன அவங்கள பெற்று வளர்த்தவங்களாச்சும் அவங்களுக்கு நம்ம எதாவது பண்ணணும்ல அப்படின்னு சொல்லவும், உண்மையிலே நீ தான் பேசுறியா, கிள்ளி பார்க்குற அப்படின்னு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. அம்மா தான் எதுவும் வாங்கக்கூடாது சொல்லிட்டாங்கல்ல அப்படிங்கிறாரு. அவங்க சொல்லிட்டா நம்ம வாங்காமல் இருக்கணுமா, ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அடுத்து பார்வதி கால் பண்ணி, இங்கே முத்து மீனா கூட பெருசாக எதுவும் வாங்கின மாதிரி தெரியல, நான் அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுத்து கண்டிப்பாக அவங்க கொடுக்க போகிற ரிட்டன் கிஃப்ட்டை நான் வாங்கணும், உன்கிட்ட தான் நிறையா பொருள் இருக்குல்ல, உன் பையன் ரூமில் ஒரு டிவி இருக்குன்னு சொன்னல, அதை வந்து எனக்கு கொடுத்துடு, எங்கள் அத்தை கொடுக்க போகிற கிஃப்ட்டில் உனக்கும் பங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. சரி சரி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. அடுத்து முத்து யாரையோ தேடிக்கிட்டு போகிறாரு. ஆனால் அவங்க இல்லை. ஆக்சுவலி பாட்டிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு தான் யாரையோ தேடிட்டு போகிறாரு போல இருக்குது. மீனாவை பார்க்க வந்து சீதா வந்திருக்காங்க. என்னடி ஃபோன் கேட்டால் எடுத்துகிட்டு வந்தேன் கேட்குறாங்க. ஃபோனை உடனே மீனா கிட்டே கொடுத்துட்டு, என்ன அக்கா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, பாட்டிக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், அதுக்கு தான் வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏதோ கவரிங் நகையை போய் விற்க போனீங்களாமே, ஏதோ பிரச்சனையாச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அதில் எங்கள் தப்பு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அது எங்கள் வீட்டு பிரச்சனை, நீ எதுவும் அதில் வந்து தலையிடாத, இதை போய் அம்மா கிட்டே எதுவும் சொல்லிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிட்டே வந்து மீனா சொல்லிடுறாங்க. அதோட வந்து சீதா கிளம்பி போயிடுறாங்க. உள்ளே வந்தோடனே அண்ணாமலை மீனா கிட்ட, முத்து எங்கம்மா, பாட்டி ஊர்லேருந்து வந்தாலே அவன் எங்கேயும் போக மாட்டான், இன்றைக்கி என்ன ஆளை காணோம் அப்படின்னு சொல்லவும், தெரியல மாமா ஃபோன் பண்ணால் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அவன் எங்கேயாவது குடிச்சிட்டு நாளைக்கு காலைல வருவான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லவும், சும்மா அவரை பற்றி இப்போல்லாம் பேசாதீங்க அத்தைன்னு சொல்லிட்டு மீனா வந்து சண்டைக்கு போகிறாங்க. அடுத்து பாட்டி வந்து மீனா கிட்ட கேட்குறாங்க, எங்கே முத்துவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. வந்துடுவார் அத்தை, ஏதாவது நீ பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. நான் ஏன் பாட்டி திட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த விஜயா தான் அதான் சொல்லியிருப்பா சொல்லிட்டு விஜயாவை கூப்பிட்டு, ஏய் முத்து ஏதாவது சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அவன் வரலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியாத, என்ன போய் பேசுகிறீங்க, அவன் என்னங்க குடிச்சிட்டு கிடக்கானோ அப்படின்னு சொல்லவும், அவனை குடிக்க வச்சதே நீ தானே, எப்போ பார்த்தாலும் அவனை கரிச்சு கொட்டி கரிச்சு கொட்டி அவனை இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பாட்டி வந்து திட்டுறாங்க. நாளைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனில் எல்லாம் நடக்க போகுது. பாட்டி கொடுக்குற கிஃப்ட் வந்து கண்டிப்பாக முத்து மீனாக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.